DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக வீடியோ பார்க்க போகிறோம். முத்துமாரியம்மன் கோயில் 40வது ஆண்டு திருவிழாவில் இரண்டாம் நாள் கம்பஞ்சுத்தி ஆடுறது, அம்மை அழைக்கிறது, பூவோடு எடுத்து ஆடுறது, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அருள்மிகு முத்துமாரியம்மன். நான் சிறு வயதிலிருந்து அந்த திருக்கோயிலுக்கு போகிறேன். சக்தி வாய்ந்த தெய்வமாக காட்சி அளிக்குது. முன்னோர்களை எனக்கு பக்குவமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் என்னுடைய வாழ்க்கையில் ஆன்மீகம் அதிகமாக உள்ள நுழைஞ்சுது. ஒழுக்கம், கட்டுப்பாடு, கடமை, பொறுப்புணர்வு, விட்டு கொடுக்குற தன்மை, இது எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பாக இருந்தது. அதனால தான் ஈசா யோகாவில் சேர்ந்து யோகா கலையை கற்றுட்டு அனுதினமும் யோகாவும் தியானமும் பண்ணி என்னுடைய உள்மனதை மேலோங்கி வர்றதுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காங்க முத்துமாரியம்மன். அது மட்டும் இல்லை, சில சமயங்களில் நிர்வாகம் பண்ணுற போது பல பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த அம்மன் அப்படியே அது சுலபமாக தீர்த்து வச்சு எல்லாத்தையும் ஒற்றுமைப்படுத்தி வழிநடத்தி கொண்டு போனாங்க. அதை நான் மறக்க முடியாது. அதனால் நம்ம ஒவ்வொருத்தரும் சும்மா வீடியோ மட்டும் பார்த்துட்டு நம்ம சொந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் பத்தாதுங்க. ஒவ்வொரு மனிதனும் திருக்கோயில்களுக்கு சென்று அந்த அம்மனை தரிசித்து அந்த பூஜை, புனஸ்காரம், மந்திரம் இதெல்லாம் சேரும்போது சக்தி ஓட்டமாக இருக்கும். அந்த சக்தியை நம்ம உள்வாங்கினோம்னா நமக்குன்னு ஒரு ஒழுக்கம், கட்டுப்பாடு எல்லாமே நம்ம உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குங்க. இது நான் வாழ்க்கையில் உணர்ந்திருக்கேன். நீங்களும் இது போல் அனுதினமும் இது மாலை விழா எடுக்கிற போது வந்து அம்மனை தரிசித்து உங்களது மனக்குறைகளை சொல்லி நிவர்த்தி செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்கறது கம்பச்சுத்தி ஆடுறது, அம்மை அழைக்கிறது, பூசாரி அருள் வந்து பூச்சட்டி எடுத்து ஆடுதல் போன்றவற்றையெல்லாம் பார்க்கலாங்க.
வேப்பில கரியம்மா விளையாடும் மாரிமுத்து, எங்கே நிறைந்தவளே ஏகாந்த மாரிமுத்து.
கரியம்மா விளையாடும் மாரிமுத்தே,
எங்கே நிறைந்தவளே ஏகாந்த மாரிமுத்து, தங்க முகத்தழகி தர்கிழியும் வாரளம்மா.
எங்கு நிறைஞ்சவளே ஏகாந்த மாரிமுத்தே, எங்கால தேவியரே எங்காலும் மாரிமுத்தே.
ஆடு தங்க நிறத்தழகி தார்கிழிய மாரிமுத்து, வெள்ளி முகத்தழகி விதவிதம தேரழகி. தங்க முகத்தழகி தார்கிழிய மாரிமுத்து, வெள்ளி முகத்தழகி விதவிதம தேரழகி. வார்த்தை தேலையழகி வச்சிரத்து தேரழகி, செப்பு தேலையழகி சித்திரத்து தேரழகி. வார்த்தை தேலையழகி வச்சிரத்து தேரழகி, செப்பு தேலையழகி சித்திரத்து தேரழகி. வாராளம்மா வாராளம்மா வடிவழகி வாராளம்மா, எங்கே நிறைந்தவளே ஏகவழி வாராளம்மா.
வாராளம்மா வாராளம்மா வடிவழகி வாராளம்மா, எங்கோ நிறைஞ்சவளே எதாயே மாரிமுத்தே.
மடியேந்தி கேட்டவரா மக்களுக்கு தான் கொடுப்பா, கரகேந்தி கேட்டவரா சின்ன வரம் கொடுப்பா. மடியேந்தி கேட்டவரா மக்களுக்கு தான் கொடுப்பா, சிறகேந்தி கேட்ட சின்னவர். ஏய் எண்ணிலே சின்னவரா எனக்கு அருள வேணும் அம்மா, கொள்ளையும் சின்னவரா கொடுத்தருள வேணுமம்மா,
எழிலையும் சின்னவாரா எனக்கு அருள வேண்டும் அம்மா.
எனக்கு அருள வேண்டுமம்மா.
கொள்ளையும் சின்னவாரா கொடுத்தருள வேண்டும் அம்மா.
கொடுத்த வாரங்களிலே குறவு வந்து நேராம எங்கே நிறைந்தவளே ஏகவழி மாரியம்மா.
வாரங்களிலே கொடுத்து வந்து நேராம எங்கோ நிறைந்தவளே ஏகவழி நாயகியே.
இந்த ஈஸ்வரியாகப்பட்டவள் தானே ஆற்றில் தலை குளிச்சு அருகு போல் ராமமிட்டு, குளத்திலே தலை குளிச்சு குங்குமத்தால் ராமமிட்டு
ஆமா ஆமா ஆத்துல தலை, ஆத்துல ஆமா ஆத்துல தலை குளிச்சு
எப்படி வாரான்னு கேட்டா, ஆத்தீராதான் ஆத்தீராதான் தலை குளிச்சு தலை குளிச்சு அருகு அது போல் அருகு அது போல் ராமம் விட்டு
தலகோலிச்சு ஆமா சொல்லு ஆத்திலேதான் ஆத்திலேதான் தலை குளிச்சு தலை குளிச்சு அருகாது போல் அருகாது போல் நாமமிட்டு
தலை குளிச்சு ஆமா ஆமா அண்ணா இவ குலத்தீராதான் குலத்தீராதான் தலை குளிச்சு தலை குளிச்சு குங்குமத்தால் குங்குமத்தால் பொட்டும் விட்டு
ஆமன் சொல்லு ஆமன் சொல்லு குளத்திலே தான் குளத்திலே தான் தலை குளிச்சு தலை குளிச்சு குங்குமத்தால் குங்குமத்தால் பொட்டும் விட்டு ஆமன் சொல்லு
தலை குளிச்சு ஆமா ஆமா வலது ஊரம் வலது ஊரம் கொண்டு இட்டு
வாரி நல்லோ வாரி நல்லோ மயிர் முடிஞ்சு மயிர் முடிஞ்சு வலது ஊரா வலது ஊரா கொண்டாயிட்டு
முடிஞ்சு ஆமா ஆமா இவ சிவி நல்லோ சிவி நல்லா சிவி சினுக்கு எடுத்து சினுக்கு எடுத்து சிங்காரம்மா சிங்காரம்மா பொட்டு மிட்டு
இனிக்கெடுத்து ஆமன் சொல்லு சிவி நல்லோ சிவி நல்ல சினுக்கெடுத்து சினுக்கெடுத்து சிங்காரமா சிங்காரமா நடுவிட்டு
சினுக்கு எடுத்து ஆமா ஆமா இவ பட்டு நல்லா அடிச்சு கொடுத்தேன் அடிச்சு கொடுத்தேன் பவுன் நகே பவுன் நகை மேல அணிஞ்சேன்
மடிச்சுடுக்கு ஆமன் சொல்லு பட்டு நல்லோ பட்டு நல்ல மடிச்சுடுத்து மடிச்சுடுத்து பவுல் நகை பவுல் நகை
அடிச்சு கொடுத்தேன் ஆமா ஆமா அண்ணா இவ சீலே நல்லா கீழே மடிச்சு கொடுத்தேன் மடிச்சு கொடுத்தேன் சிறுநகையே எங்காத்தம் மேல அணிஞ்சேன்
மடிச்சுடுத்து ஆமன் சொல்லு சீலே நல்லோ சீலே நல்ல மடிச்சுடுத்து மடிச்சுடுத்து சிறுநகையோ சிறுநகையோ மின்னுதங்க
மடிச்சு கொடுத்தேன் ஆமா ஆமா அம்மா உனக்கு பட்டு நல்லா பட்டே பாலா பாடங்க பல பாடங்க பாதசாரம் ஆத்தாளுக்கு சோதி மின்ன
பல பழங்கு ஆமன் சொல்லு பட்டே நல்லா பட்டே நல்லா பல பழங்கு பல பழங்கு பாதசரம் பாதசரம் ஜோதி
பாருங்க. ஆமா ஆமா ஆமா. அம்மா உனக்கு சீரெல்லாம் இல்லையா? சீரு சீருங்க சிறு சீருங்க சிறுநகையே அத்தாளுக்கு சோதி மின்ன
சிலு சிலுங்க ஆமன் சொல்லு சிலே நல்லா சிலே நல்லா சிலு சிலுங்க சிலு சிலுங்க சிறு நகையோ திருநகையோ ஜோதி.
சிறு சீருங்க. ஆமா ஆமா. ஐந்து கரத்தனை யானை முகனை இந்தியின் இளம்பிறை போல் மெய்த்தினை நந்தியின் மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அம்மா உனக்கு கும்பம் விளக்கி அம்மா குருபூசதான் முடிச்சே. உனக்கு பானை விளக்கி அம்மா அங்க பால் பூசதான் முடிச்சே. உனக்கு செம்பு விளக்கி அம்மா அங்க சிவபூசதான் முடிச்சே. உனக்கு அருபூச குரு பூச அங்க 58 சிவபூச உட பூச முகம்பாக்கா தாயே முத்துமாரி புறப்படம்மா இந்நேரம். அம்பிகை சக்தி அம்பிகை சக்தி ஆதிமுக்கண்ணி ஆதிமுக்கண்ணி பஞ்சாட்சரத்தி பஞ்சாட்சரத்தி பார்வதி உமையே பார்வதி உமையே நெஞ்சை பிளந்து குடல் வாங்கி அஞ்சக்கரங்கொண்டு அருப்பாய் திருப்புற ஆனந்தியும் வாவா ஆனந்தியும் வாவா வராகியின் துர்க்கை வாமக்கரத்தி அழைக்கின்ற நேரம் அருளோடு வர வேண்டும் தாயே பராசக்தி உன்பாதம் தஞ்சம்மா. அடிகாளி ஒடிகாளி அடிகாளி ஒடிகாளி சூலகபாலகாளி சூலகபாலகாளி ஓமா பூமிகாளி உத்தண்ட கம்பீரி உத்தண்ட கம்பீரி யோம் யோகனி யோம் யோகனே சிங்கவாகினி கையில் சிங்கவாகினி கையில் அந்த சிரிசூலமும் அந்த திரிசூலமும் அக்கினி சட்டியும் அகோரமாய் எடுத்து என் எதிரில் ஏங்கி வருவாள் என் எதிரில் ஏங்கி ஓடுவாள். பிடி பிடி அடி அடி முறி முறி எரி எரி உடல் வேறு கால் வேறு இழுத்து போடு. உனக்கு ஏவல் பில்லி சூனியம் எதிரிகள் மந்திரம் வல்லமையுள்ள நலாஷ்ட பேய்களும் உன் பெயர் சொல்ல இடி விழுந்தோடோட அழைக்கின்ற நேரம் அருளோடு வர வேண்டும். தாயே பராசக்தி அம்மா உனக்கு ஆடி வரு ஆடி வருங்கால்களுக்கு ஏய் கால்களுக்கு ஆவரம்பு ஆவரம்பு சிறு சலங்கு ஆடி வரு ஆடி வருங்கால்களுக்கு கால்களுக்கு ஆமா ஆமா ஆவரம்பு அம்மா உனக்கு எட்டி வைக்க
கால்களுக்கு எட்டி வச்சு
கால்களுக்கு
கால்களுக்கு
தளப்பு
அவரம்போ.
போடு போடு.
சங்குடன் பிறவிக்கு, சங்குடன் பிறவிக்கு எத்தனை சரீரம், எத்தனை சரீரம் மண்ணுள் எடுக்குமோ, மண்ணுள் எடுக்குமோ, பங்க பட்டுள்ளா பட்டுள்ளா என்று பிரம்பணி முகங்கள் எல்லாம், பிரம்பணி முகங்கள் எல்லாம் திரஞ்சினியில் அஞ்சும் போது, திரஞ்சினியில் அஞ்சும் போது ஆடாத துக்கையில், ஆடாத துக்கையில் தூண்டாமணி விளக்கும், தூண்டாமணி விளக்கும் தோராத காளியுடன், தோராத காளியுடன் வாதாடி வருகின்ற போது, வாதாடி வருகின்ற போது துன்பம் தூர்ணம் என்று ஆடப்பட்ட ஈஸ்வரி, துன்பம் தூர்ணம் என்று ஆடப்பட்ட ஈஸ்வரி, செங்கரை லோபாலமன மதுரையில், செங்கரை லோபாலமன மதுரையில் பாடபாடாக்கர்காலும், பாடபாடாக்கர்காலும் நாடக கூத்தும், நாடக கூத்தும் நளின பார்வையும், நளின பார்வையும் சொல்லும் மந்திரத்தால் சூச்சமுடையவள், சொல்லும் மந்திரத்தால் சூச்சமுடையவள், சுடலை காத்தவள், சுடலை காத்தவள், சுட்ட பிணம் நின்றவள், சுட்ட பிணம் நின்றவள், மாண்டார் எலும்பை, மாண்டார் எலும்பை மனம் போல் பூண்டவள், மனம் போல் பூண்டவள், ஈரேழு 14 லோகம் படித்த பார்வதி, ஈரேழு 14 லோகம் படித்த பார்வதி.
சபாஷ் சபாஷ் ஆ சபாஷ் ஆ சபாஷ் ஆ சபாஷ் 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 ஆ சபாஷ் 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 ஆ சபாஷ் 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 ஆ ஆ சபாஷ் சபாஷ் சபாஷ்.
மண்டபத்தில் இருக்கும் அப்போ துரியதிகாரையும், துரியதிகாரையும் பஞ்சவர்ணேசியும், பஞ்சவர்ணேசியும் ஏற்ற முறையும், ஏற்ற முறையும் ஏழ்மையும் நின்றவள், ஏழ்மையும் நின்றவள், குருநாதன் சபை போல், குருநாதன் சபை போல் கூத்து பார்ப்பாள் அவளே என் மகா நந்தினியே.
வேப்பில கரியம்மா விளையாடும் மாரிமுத்து எங்கே நிறைந்தவளே ஏகாந்த மாரிமுத்து.
கரியம்மா விளையாடும் மாரிமுத்தே
எங்கே நிறைந்தவளே ஏகாந்த மாரிமுத்து தங்க முகத்தழகி தார்கிழியும் வாரளம்மா.
எங்கு நிறைஞ்சவளே ஏகாந்த மாரிமுத்தே எங்கால தேவியரே எங்காலும் மாரிமுத்தே.
பாடு. தங்க நிறத்தழகி தார்கிழியும் மாரிமுத்து வெள்ளி முகத்தழகி விதவிதம தேரழகி. தங்க முகத்தழகி தார்கிழிய மாரிமுத்து வெள்ளி முகத்தழகி விதவிதம தேரழகி. வார்த்தை தேலையழகி வச்சிரத்து தேரழகி செம்பு தேலையழகி சித்திரத்து தேரழகி. வார்த்தை தேலையழகி வச்சிரத்து தேரழகி செம்பு தேலையழகி சித்திரத்து தேரழகி. வாராளம்மா வாராளம்மா வடிவழகி வாராளம்மா எங்கே நிறைந்தவளே ஏகவழி வாராளம்மா.
வாராளம்மா வாராளம்மா.
<laughs>